வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்று ஒன்பது ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி அறுபத்தி ஆறு திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாளாக இருப்பதால் நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது இருபத்தி ஒன்றும், ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடலானது ஒன்றும் ஒலிபரப்பப்படும். அந்த வீடியோ பதிவினை தங்களது கிரகங்களிலே அதிகாலையிலேயே ஒலிக்க வைக்குமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக, இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்று ஒன்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம். காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நம்ம நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே ருது ஹேமந்த ருது. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயன மாசே தனுர் மாதம் மார்கழி மாதம். சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பௌஷம் புஷ்ய மாசே தை மாதம் மகர மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துதியாம் துதியை திதி பதினேழு நாழிகை மூன்று வினாடி பிற்பகல் ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பௌஷம் புஷ்யமாசே தை மாதம் மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியாம் திருதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் அவர்கள் அவரவர்கள் வருஷா வருஷம் அவர்களது பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய கர்மாவை எப்படி எதை மையமாக வைத்து எந்த நாளிலே செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் மிகவும் விளக்கமாக சொல்லப்பட்டுள்ளது. என்னவென்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும். அந்த மாதத்தில் இறந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதத்திலேயே செய்ய வேண்டும். பித்திருக்கர்மா வருஷா வருஷம் தாங்கள் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாவை செய்ய வேண்டும். இந்த விஷயமானது வெறும் பித்திருக்கர்மாக்களுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற அனைத்து சுப விசேஷங்களுக்கும் சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதம்தான் பொருந்தும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே. கிழமையானது திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புஷ்ய நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம் இருபத்தி ஆறு நாழிகை பதினான்கு வினாடி மாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு ஆசிலேஷா நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரும், அதாவது தனு மாதம் மார்கழி மாதத்தில் புஷ்ய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய ராகுகாலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய இன்றைய ராகு காலமானது காலை எட்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டம் காலை பதினோரு மணி ஆறு நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலம் பிற்பகல் இரண்டு மணி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் முதல் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.